சிங்கப்பெண்ணே சீரியல்ல டேபிளுக்கு பின்னாடி இருந்த பென் டிரைவ் டயானாட கையில கிடைக்குது. இந்த பென் டிரைவை தொலைச்சிட்டேன்னு தான் மித்ரா என்ன சமத்தியா திட்டினா. இப்ப இந்த பென் டிரைவை மித்ராட்ட கொடுத்தா மித்ரா ரொம்ப குசியாயிடுவான்னு டயானா மித்ராவை தேடுறா. ஆனா மித்ரா கம்பெனில இருக்கா. கம்பெனி சம்பந்தப்பட்ட முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் இருந்த பென் டிரைவை தொலைச்சிட்டியேன்னு மித்ரா சொல்லி திட்டி இருப்பா. சோ இது கம்பெனி சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு பென் டிரைவ் போலன்னு டயானா பென் டிரைவை கம்பெனிக்கே போய் கொடுக்கலான்னு முடிவு பண்ணி கம்பெனிக்கே வந்துடுறா. ரிசப்ஷனிஸ்ட் மித்ராக்கு காலை பண்ணி டயானா உங்களை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்ல, டயானா எதுக்கு என்ன பார்க்க கம்பெனிக்கு வந்திருக்கான்னு மித்ரா யோசிச்சுட்டு சரி அவளை கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுன்னு மித்ரா சொல்றா. டயானா வெயிட் பண்ணிட்டு இருக்க அதே நேரம் மகேஷ் சார் கம்பெனிக்கு கார்ல வந்து இறங்குறாரு. ஹேய் டயானா, நீ எங்க இங்கன்னு மகேஷ் சார் டயானாட்ட கேட்க, அதுவா மித்ரா கம்பெனி சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு பென் டிரைவை ஹாஸ்டல்லையே மறந்து வச்சுட்டு வந்துட்டா, அந்த பென் டிரைவை மித்ராட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்னு டயானா சொல்ல, கம்பெனி சம்பந்தப்பட்ட பென் டிரைவா, அப்ப அதை என்கிட்ட தான்னு மகேஷ் சார் பென் டிரைவை டயானாட்ட இருந்து வாங்கிட்டாரு. அதுக்கப்புறமா மகேஷ் சார் அவரோட கேபின்ல இருந்து அது என்ன அவ்வளோ முக்கியமான கம்பெனி பென் டிரைவ்னு மகேஷ் சார் பென் டிரைவை லேப்டாப்ல கனெக்ட் பண்ணி பார்க்க அதுல மயங்கி போன ஆனந்திய கைத்தாங்களா ரெசார்ட் ரூமுக்கு மித்ரா கூட்டிட்டு போற வீடியோ பிளே ஆகுது. சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன் வீடியோவான்னு மகேஷ் சாரும் வீடியோவை பார்த்துட்டு இருக்காரு. ஆனந்தி லீவை போட்டு நகையை மீட்க போனதை பத்தி விசாரிக்க மகேஷ் சார் சௌசௌவை அவரோட கேபினுக்கு வர சொல்லி இருப்பாரு. சௌசௌ மகேஷ் சாரோட கேபினுக்கு வர அந்த நேரம் பார்த்து இந்த வீடியோ பிளே ஆகிட்டு இருக்கு. மயங்கி போன ஆனந்திய மித்ரா தான் ரெசார்ட் ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறான்னு சௌசௌவுக்கு தெரிஞ்சிடுது. அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மித்ராவான்னு சௌசௌ உளறிட, மித்ரா எதுக்கு காரணம் என்ன உளர்ற சௌசௌ, இப்பதான் ஆனந்தி இல்லல்ல, நீயும் ஆனந்தியும் எங்க கிட்ட இருந்து மறைக்கிற விஷயத்த சொல்லுன்னு மகேஷ் சார் கேட்க சௌசௌ திரு திருன்னு முழிச்சிட்டு எல்லா உண்மையவும் மகேஷ் சார்ட்ட சொல்லிடுறா. கம்பெனி சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன்ல ஆனந்திக்கு யாரோ போதை மருந்து ஜூஸ கொடுத்து ஆனந்திய சீரழிச்சிட்டான். இப்ப ஆனந்தி பிரெக்னண்டா இருக்கான்னு சௌ சௌ சொல்ல மகேஷ் சார் ஒரு செகண்ட் ஆடி போயிட்டாரு. யாரோ ஒருத்தன் ஆனந்திய நாசம் பண்ணிட்டான்னு மகேஷ் சார் பயங்கரமா கோவப்படுறாரு. இந்த மித்ரா தான் ஆனந்திய ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறா. சோ கண்டிப்பா ஆனந்திய சீரழிச்சவன் யாருன்னு மித்ராக்கு தெரியும்னு சௌ சௌ மகேஷ் சார்ட்ட சொல்ல, அடுத்த பக்கம் பார்த்தா மித்ரா டயானாவை பார்க்க கீழே வந்தா டயானாவை காணோம். மித்ரா டயானாவுக்கு காலை பண்ணி எதுக்கு என்ன பார்க்க கம்பெனிக்கு வந்தேன்னு கேட்க, காணாம போச்சில்ல பென் டிரைவ், அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு டயானா சொல்ல, இப்ப அந்த பென் டிரைவ் எங்கன்னு ஆர்வத்தோட மித்ரா கேட்க, மித்ரா நீ ஹாஸ்டல் வந்ததுக்கு அப்புறமா தரலான்னு தான் பார்த்தேன், ஆனா கம்பெனி சம்பந்தப்பட்ட முக்கியமான பென் டிரைவ்னு நீ சொன்னல, அதனால தான் கம்பெனிக்கே வந்து உன்கிட்ட தரலான்னு வந்தேன், ஆனா நீ வர லேட் ஆச்சா, நான் பென் டிரைவை மகேஷ் சார்ட்ட கொடுத்துட்டேன்னு டயானா சொல்ல மித்ரா செம்மையா பயப்பட ஆரம்பிக்கிறா. மகேஷ் வீடியோவை பாத்திரக்கூடாதுன்னு மித்ரா வேக வேகமா மகேஷ் கேபினுக்கு வர மகேஷ் கண் கலங்கி செம்ம கோவத்துல இருக்காரு. ஹேய் மகேஷ், டயானா தந்த பென் டிரைவ்ல ஒண்ணுமே இல்ல, அதை என்கிட்ட தந்துருன்னு மித்ரா மகேஷ் பக்கத்துல வர மித்ரா கன்னத்திலேயே மகேஷ் சார் பலார் பலார்னு அரைஞ்சி ஆனந்திய சீரழிச்சது யாரு, அவன் யாருன்னு சொல்லுன்னு செம்ம கோவத்தோட கேட்க மகேஷ் என்ன சொல்ற, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு மித்ரா சமாளிக்க பாக்குறா. நீ இப்ப உண்மைய சொல்ல போறியா இல்லையான்னு மகேஷ் செம்மையா கத்த மகேஷ் இந்த அளவுக்கு கோவப்பட்டு மித்ரா பார்த்ததே இல்ல. பயந்து போன மித்ரா உண்மைய சொல்றா. ஆனந்திய சீரழிச்சது நீ தான் மகேஷ்னு மித்ரா சொல்ல, நான் போய் ஆனந்திய சீரழிப்பனா, உண்மைய சொல்லு மித்ரான்னு மகேஷ் சார் பயங்கரமா கோவப்பட, அன்னைக்கு போதையில ஒன்ன அறியாமலே நீயும் ஆனந்தியும் ஒன்னா இருந்துட்டீங்க, அதுதான் உண்மை. ஆனந்திய மகேஷ் நீ வெறுக்கணும்னு நான் தான் ஆனந்திக்கு போதை மருந்து ஜூஸை கொடுத்தேன், என்ன மன்னிச்சிரு. இப்ப நான் சொன்னதை நீ நம்பலனா இந்த வீடியோவை நீ முழுசா பாரு. ஆனந்தி மயங்கி இருந்த ரூமுக்கு நீ தான் போவ மகேஷ்னு மித்ரா சொல்ல, அதே மாதிரி ஆனந்தி மயங்கி இருந்த ரூமுக்குள்ள மகேஷ் சார் போற காட்சி பதிவாகி இருக்கு இந்த வீடியோல. சௌ சௌவுக்கு கிளியரா புரிஞ்சிடுது ஆனந்தியோட இந்த நிலைமைக்கு மகேஷ் சார் தான் காரணம்னு. மகேஷ் சாரால இதை ஏத்துக்கவே முடியல. ஆனந்திக்கு நான் எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன், அடியே மித்ரா நீ எல்லாம் ஒரு பொண்ணா, இனி நீ என் மூஞ்சிலேயே முழிக்காதன்னு சொல்லிட்டு மகேஷ் சார் கம்பெனி மொட்டை மாடியில போய் கதறி கதறி அழுகுறாரு. சௌ சௌ தான் மகேஷ் சார அமைதிப்படுத்த பாக்குறா. போதையில தான் இந்த தப்பு நடந்திருக்கு, மகேஷ் சார் உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு சௌ சௌ சொல்ல, சௌ சௌ இனி நான் எப்படி ஆனந்தி அன்பு மூஞ்சில முழிப்பேன், ஆனந்திக்கு நான் இப்படி ஒரு கேவலத்தை பண்ணிட்டேனேன்னு மகேஷ் சார் சொல்லி அழுகுறாரு. சௌ சௌ ஆனந்தி அன்புட்ட போய் நடந்த எல்லா உண்மையவும் சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போறேன். ஆனந்தி அன்பு எனக்கு என்ன தண்டனை தந்தாலும் பரவாயில்ல, ஆனந்தி அன்புட்ட உண்மையை சொல்ல போறேன்னு மகேஷ் சார் முடிவு பண்றாரு.